Hi friends, நீங்கள் பார்க்குறது குண்டடம் மாட்டு சந்தை. குண்டடம் மாட்டு சந்தை வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் ஒம்பது மணியிலிருந்து மதியம் வரைக்கும் நடைபெறுது. பத்து மணிக்கு தான் மாடு உள்ளே விடுவாங்க. மாடெல்லாம் இப்போ வெளியே வண்டியில் நின்றுட்டுருக்கு. இப்போ தான் கேட் ஓப்பன் பண்ணுறாங்க. கன்றுக்குட்டிகள்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், இது ரெண்டும் ஒத்தக்கறவை. இந்த வாரம் அதிக அளவு ஒத்தக்கறவை, ஹெச்எஃப் வளர்ப்பு கன்றுகள், ஹெச்எஃப் கடாரிகள் எல்லாமே வந்திருந்தது. இது பாருங்கள், ஹெச்எஃப்பில் நல்ல கன்று, இருபது ரூபா சொல்லிட்டுருந்தாரு. இது பாருங்கள், ஒத்தக்கறவை மாடு, நல்லா மடி, நல்லா பெரிய மடி. எப்படி இருந்தாலும் நேரம் பத் அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு கறக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஒத்தக்கறவை இப்போ தான் உள்ளே கொண்டு போகிறாங்க. ஒத்தக்கறவை இந்த வாரம் அதிக அளவு வந்திருந்தது. ஜெர்சிலையும் வந்திருந்தது, ஹெச்எஃப் கிராஸ்லேயும் வந்திருந்தது. ஹெச்எஃப்பில் பெரிய மாடுகளும் நிறையா வந்திருந்தது. இதெல்லாம் பாருங்கள், ஜெர்சியில் ஜெர்சியில் ஒத்தக்கறவை உங்களுக்கு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் நல்லா மாடாக எடுக்கலாம். அதே மாதிரி வளர்ப்பு கன்றுகளும் வந்து அதிக அளவு வந்திருந்தது. வளர்ப்பு கன்றெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெர்சியில் ஹெச்எஃப்பில் ஹெச்எஃப்பில் எடுத்திங்கன்னா ஒரு பதினெட்டு ரூபா இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த ரேஞ்சில் எடுக்கலாம். ஜெர்சியில் எடுத்திங்கன்னா ஒரு பாஞ்சு ரூபா பதினேழு ரூபா அந்த அளவில் வளர்ப்பு கன்றுகள் நல்ல கன்றுகளாக எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஹெச்எஃப்பில் ஒத்தக்கறவை தான். இது பாருங்கள், ஹெச்எஃப்பில் காலக்கன்று, நல்ல கலரு, ஜெர்சி ஒத்தக்கறவை மாடுக. மாடுகள்லாம் நல்லா சைனிங்காக நல்லா ஒரு பத்து லிட்டரு கறக்கிற மாதிரி மாடுக தான் அதிகம் வந்திருந்தது. மடி பார்த்தீங்கனாலே தெரியும். இதெல்லாம் பாருங்கள், ஹெச்எஃப் ஒத்தக்கறவை. இது பாருங்கள் ஜெர்சி மடி பாருங்கள். மாடு பல்லு பார்த்துட்டு இருக்காங்க. உள்ளே வரும்போதே வியாபாரிக வாங்கிடுவாங்க உங்களுக்கு.
இதெல்லாம் வந்து இங்கே லோக்கல்ல இருந்து வர்றது, அதனால் அப்படியே கூப்பிட்டு வர்றாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாடுகள்லாம் உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வண்டிகளை உள்ளே விடுவாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஜெர்சிலாம் நல்ல மாடு, ஒத்தக்கரவை மாடு, மடி பாருங்கள். அப்புறம் ஹெச்எஃப் வளர்ப்பு கன்றுகள் இதெல்லாம் பாஞ்சு ரூபா பதினேழு ரூபா அந்த ரேஞ்சில் நல்ல கன்றுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிராஸ் மாடுலேயும் நல்ல பால் மாடுக, கன்று மாடு எல்லாமே வந்திருந்தது. பாருங்கள், ஒத்தக்கரவை மாடு இது பாருங்க. ஹெச்எஃப்பில் நாட்டு மாட்டு கன்றுகளும் வந்திருந்தது. நாட்டு மாடு இந்த வாரம் கம்மியாக தான் வந்திருந்தது. ஹெச்எஃப் ஜெர்சியில் ஒத்தக்கரவை மாடு தான் அதிக அளவு வந்திருந்தது. இதெல்லாம் கிராஸ் மாடு, மடி பாருங்கள், மாடு நல்லா சைனிங்கு. நாற்பது ரூபா சொல்லிட்டு இருந்தார் ஹெச்எஃப் கன்று. ஒத்தக்கரவை மாடு வாங்கணும், நாட்டு மாடு கன்று, ஹெச்எஃப் கன்று, ஜெர்சி எது வாங்கினாலும் நீங்கள் குண்டடம் சந்தையை விசிட் பண்ணி பார்க்கலாம். பால் கன்றுகளும் வரும். இதெல்லாம் பாருங்கள், ஹெச்எஃப்பில் ஜெர்சியில் நீங்கள் பார்க்குறக்குள்ளேயே ஒரு இருபது மாட்டுக்கு மேலே போயிருக்கும். ஒத்தக்கரவை மாடு ஒத்தக்கரவை மாடே இந்த வாரம் அதிக அளவு வந்திருந்தது. ஒரு நூறு மாடு இருக்கும். பாருங்கள், ஹெச்எஃப்பில் கிராஸ் மாடு, கன்று மாடு, இல்லை கன்று மாடு, கன்று மாடுகளும் வந்திருந்தது இந்த வாரம். இதெல்லாம் வளர்ப்பு கன்றுகள், ஹெச்எஃப் ஜெர்சி எருமை கன்றுகளும் இந்த வாரம் வந்திருந்தது கொஞ்சம். இதெல்லாம் பாருங்கள், எருமை கடாரி நல்லா இருந்தது கன்று. இதெல்லாம் பாருங்கள், ஹெச்எஃப் கிராஸு பாருங்கள், ஹெச்எஃப் கன்று. வார வாரம் சனிக்கிழமை காலையில் ஒம்போதரையிலிருந்து மதியம் வரைக்கும் நடைபெறும். இது பாருங்கள், கன்று மாடு, மொட்டை மாடு, முப்பத்தேழு ரூபா சொல்லிட்டு இருந்தார், நல்லா இருந்தது. இது பாருங்கள், ஹெச்எஃப் கன்று. ஆனால் இது அசவு சுழி இருந்தது, அதையும் வாங்கிட்டாங்க வியாபாரி. இந்த வண்டியில் உங்களுக்கு கன்றுக்குட்டிகளாக வருது. இப்போ தான் வண்டியில் உள்ளே விட்றாங்க.
உள்ளே வரும்போதே உங்களுக்கு ஒரு சில மாடுகளை எல்லாம் வாங்கிடுவாங்க வியாபாரிக. நீங்கள் நேரத்துலேயே வந்தீங்கன்னா வண்டியெல்லாம் வெளியே நிற்கும். அப்போவே உங்களுக்கு வேணுங்கிற கன்றை பார்த்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். அப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பாருங்கள், ஒத்தக்கறவை மாடு தான். இதெல்லாம் கன்றுக, கிராஸ் கன்றுக. பாருங்க, ஹெச்எஃப்ல ஒத்தக்கறவை பெரிய மாடு. எல்லாமே உங்களுக்கு நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா. மடி பாருங்கள். சென மாடுகளும் இந்த வாரம் வந்திருந்தது. கிராஸ் மாடு பல்லு பார்த்துட்ருக்காங்க. முப்பத்தேழு ரூபா சொல்லிட்டு இருந்தார் இந்த மாடு. பாருங்க, ஹெச்எஃப் கன்று மாடு முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருந்தார். மொட்டையில் இது சென மாடு. மாடு எல்லாமே நல்லா இருந்தது இந்த வாரம். உங்களுக்கு இதெல்லாம் கிராஸ் கன்றுக்குட்டிங்க, கிராஸ் கன்றுக்குட்டிங்க, குட்டை மாடு. பாருங்க, ஹெச்எஃப் வளர்ப்பு கன்று. பாருங்க, காரி மாடு ஒன்று வந்துட்டுருக்கு வண்டியில், அதான் இறக்க போகிறாங்க. இதெல்லாம் நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. மாடு நல்லா பெரிய மாடாக இருந்தது சந்தைக்கு வந்ததில். பாருங்க, மயிலை ஹெச்எஃப் கன்றுங்க, வளர்ப்பு கன்றுங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஹெச்எஃப்பில் இல்லை சன ஊசி போடுற தரத்தில். இதெல்லாம் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா அந்த ரேஞ்சு. எல்லாமே ரெண்டு பல். இதெல்லாம் கிராஸ் கன்றுங்க வாங்கி கட்டியிருக்காங்க.
கன்றுக்குட்டியும் வாங்கிக்கலாம், காளைக்கன்றுகளும் வாங்கிக்கலாம், ஒத்தக்கறவை மாடும் வாங்கிக்கலாம், ஹெச்எஃப்லேயும் வாங்கிக்கலாம், ஜெர்சிலையும் வாங்கிக்கலாம், எருமை கடாரியும் வருது. அனைத்து வித மாடுகளும் வருது குண்டடம் சந்தைக்கு. இன்னும் பாருங்கள், சின்ன சைஸ் கன்றுங்க. இன்னும் உங்களுக்கு பாஞ்சு ரூபா இருபது ரூபா ரேஞ்சு வரும். இதெல்லாம் பாருங்கள், ஹெச்எஃப்ல வாங்கி கட்டிட்டாங்க. இதெல்லாம் நேரத்துலேயே வாங்கி கட்டிட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் நேரத்துலேயே வந்தீங்கன்னா நல்லா கன்னாக பார்த்து வாங்கிடலாம். வெளியே வண்டியில் இருக்கும்போதே அட்வான்ஸ் போட்டிங்கன்னா வாங்கிக்கலாம். ஏன்னா வியாபாரி அதிக அளவு வருவாங்க, நல்ல கன்றுகளெல்லாம் இப்போ எடுத்துடுவாங்க. இதே மாதிரி இது பாருங்கள், ஒத்தக்கறவை மாடுங்க ஹெச்எஃப்ல இதெல்லாம் வாங்கி கட்டிட்டாங்க ஆல்ரெடி. நாட்டு மாட்டு கன்று முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருந்தார். பால் கறந்து பார்த்துட்ருக்குறாங்க. ஒத்தக்கறவை மாடு முப்பத்தி ஏழு ரூபா சொல்லிட்டு இருந்தார். முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே கேட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஹெச்எஃப்ல வளர்ப்பு கன்றுங்க, ஒத்தக்கறவை மாடு. இது பாருங்க, காரியில் கண்ணோட மாடு வந்திருந்தது. இது பாருங்க, கன்று மாடு. மாடு சின்ன சைஸ் தான். இதுவும் கன்று மாடு தான், சவலையில் நாட்டு மாடு. இதுவும் பாருங்க, சவலைக்கன்று. முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருந்தார். கன்று நல்லா இருந்தது. இது பாருங்க, நல்லா பெரிய மாடு, ஒத்தக்கறவை மாடு. இது மாதிரி இது ஹெச்எஃப்ல நல்லா பெரிய சைஸ் மாடு.
இதுவும் ஹெச்எஃப்ல நல்லா பெரிய சைஸ் மாடு. இது பாருங்க கிராஸ் மாடு வாங்கி கட்டிட்டாங்க ஆல்ரெடி. மாடு நல்லா இருந்தது, நல்லா மடி செட்டு. இதுவும் பாருங்கள் நல்லா பெரிய மாடு. இதுவும் ஆல்ரெடி வாங்கி கட்டிட்டாங்க. மேக்ஸிமம் நல்ல மாடுகளாக வந்தவொடனே உடனே சேல் ஆயிடுச்சு இந்த வாரம். எல்லாம் பாருங்கள் ஆல்ரெடி வாங்கி கட்டிட்டாங்க. எல்லாமே ஒத்தக்கறவை மாடு தான், எல்லாமே நல்லா பால் மாடுக தான். அதெல்லாம் உங்களுக்கு வாங்கி கட்டியிருக்காங்க. மயிலக்கன்று இதுவும் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் வாங்கி உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே செட் இருக்குது, அங்கே கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பெரிய சைஸ் மாடு, நேரம் அஞ்சாறு லிட்டருக்கு மேலே கறக்கிற மாடு. எனக்கு ஹெச்எஃப்ல நல்லா பெரிய மாடு, நாற்பது ரூபா விலை சொல்லிட்டு இருந்தார். மயிலையில் நல்ல கன்று. நாட்டு மாடு கம்மியாக தான் வந்திருந்தது. உங்களுக்கு வளர்ப்பு கன்றுகளும் ஒத்தக்கறவை மாடு தான் அதிக அளவு வந்திருந்தது. பாருங்க ஜோடி கன்று, சவலை ஒன்று மயிலை ஒன்று, நல்லா அருமையாக இருந்தது கன்று. ஒரு கன்று முப்பத்.